இந்த மரத்திலையா?
அண்ணா,
அம்மா தங்கமார்களா, அம்மா வாழ்வாய். அம்மா தேவகி ஒரு
அந்த உயர்ந்த
அம்மா தங்கமார்களா,
உங்க பின்னால வந்து வெகு நேரம் ஆகுறபடினா எங்களுக்கு ரொம்ப பசியா இருக்குடா.
ஆமா பசி எடுத்துக்கிச்சு.
எங்களால் பசி தாங்க முடியல.
ஆ
இந்த ரெண்டு கனி நீங்க அறுத்து கொடுத்தீங்கன்னா அதை நாங்க புசித்து உங்க பின்னால உடம்புராயப்பட்டினம் வருவோம்.
ஆ ஆ ஆ
இல்லைன்னா ஒரு அடி கூட எங்களால் எடுத்து வைக்க முடியாதுன்னா.
அம்மா தங்கமார்களா, நான் இருக்கு கனி இருக்குன்னு சொல்றீங்கல்ல, நான் போய் பார்த்துட்டு வரட்டா?
என்ன பாருங்க பாருங்கண்ணா.
ம். அம்மா தங்கமார்களா, இந்த மரத்து உள்ள அந்த கனியை மட்டும் தான் நீங்க பாத்தீங்க.
ஆமா
ஆமா
எம்மா தங்கமார்களா, ஒரு மரத்துல ஒரு மரம், ஒரு கிளையில் இரண்டு பூவும், மறு கிளையில் மறுபக்கம் இரண்டு பிஞ்சியும், அடுத்த மறு கிளையில் மறுபக்கம் இரண்டு காயும், அடுத்து ஒரு பக்கம் மறு கிளையில் இரண்டு கனி மட்டும் இருக்கிறது.
அண்ணா. அந்த கனியை தானே கேட்கிறோம்.
எம்மா, இந்த மாங்கனியை நான் அறுத்து உங்களுக்கு கொடுக்கணுங்கிறீங்க, பசிக்குதுங்கிறீங்க.
அண்ணா, ஆமா நான் பசியா இருக்குண்ணா.
இந்த மாங்கனிய கேட்க வந்தாய்
பாவி அரிப்பாருன்னு பார்த்தா என்ன சொல்ல போறாரு தெரியலையே.
தேவகிய எம்மா, எந்த ரோகிணிய தங்கம். எம்மா தங்கமார்களா, இந்த மரத்தை பார்த்தால் விசித்திரமாக இருக்கிறது.
ஆமா
இந்த கனியை அறுத்தால் எம்மா தீங்கு வரும் போல இருக்கு. தீங்கு வரும் போல இருக்கிறது. இந்த கனியை அறுத்தா நம்மளுக்கு தீங்கு வரும் போல என் மனசுல தோணுது. அதனால இந்த கனி வேண்டாம், வேண்டிய மாங்கனி நமது சிங்கார தோப்புல இருக்கு, உங்களுக்கு நான் அறுத்து தரேம்மா.
பசி பசி இங்க இருக்குன்னா அண்ணா தூக்கி வர எப்படி சொன்ன
ஆனா நீங்க வரவே சொன்னா, நீங்க வரவே
சொன்னா
எம்மா தங்கமார்களா,
இந்த கானகத்துல முளைச்ச கனி அறுத்தா இதெல்லாம் பல தீங்கு வருங்கிறீங்க.
ஆமா
உங்களுக்கு தீங்கு வரும், எங்களுக்கு என்ன ஆகும் தெரியுமா?
எல்லாரும்
ஆனா தீங்கு பசி
திரும்ப பசி எனக்கு, திரும்ப பசி எனக்கு.
உங்களுக்கு தீங்கு வரும்னா எங்க பசி ஆறு விடுதாமா?
எங்க பசி அது எப்படி வருங்க? எம்மா பசி யாருக்கா? இருந்தால் எம்மா தேவகி, எம்மா ரோகிணி,
அண்ணா
பசி யாருக்கா இருந்தால் தேவகிய எம்மா ரோகிணிய தங்கம். எம்மா தங்கமார்களா, இங்க வாங்க.
அண்ணா இந்த வாரம்ண்ணா.
எனக்கோ பசி அதிகமா இருக்குன்னா இந்த கனியை அறுத்து கொடுங்க அப்படின்னு சொல்றீங்க. எம்மா தங்கமார்களா, இந்த கனி இந்த கனி ஆகிறதுக்கு முன்பதாக பூ பிஞ்சு காயா இருக்கும் போது இந்த பாத்தியா இந்த
என்னண்ணா
பார்த்தானா
மரத்துல அணில் பட்சி ஜாதிகள் இந்த பூ எப்பொழுது காயாகும், எப்பொழுது கனியாகும், இதை நம்ம எப்பொழுது சாப்பிடலாம், அப்ப இறங்கும், அப்ப சாப்பிடலாம் அப்படின்னு அது காவ காத்துக்கிட்டே இருக்கு.
எப்ப இறங்கும், இது எப்ப சாப்பிடலாம்?
காவல் இருக்கு.
அதை அறுத்து விட்டு உங்களுக்கு கொடுத்துட்டோம்னா உங்களுக்கு புண்ணியமாயி புண்ணியம்.
புண்ணியம்
அந்த பட்சி ஜாதியில பார்க்கும், ஆடா பாவி சண்டால பயல, எந்த படுபாவி பயலோ நம்ம சாப்பிடலாம்னு இந்த மனத்துல பசியும் பட்டினியோட இருக்கும், எவனும் அறுத்துட்டு போயிட்டாங்க, அது
எந்த படுப்பாவி
அப்படின்னு உங்களுக்கு பாவி பட்டம் கொடுக்கும்.
அது பாவி பட்டம் கொடுக்கும். அதனால இந்த கனி இடத்துல புண்ணியம் ரெண்டு உண்டு, பாவ புண்ணியம் ரெண்டு இருக்கு. இந்த கனி வேண்டாம், வேண்டிய கனி நான் அறுத்துறேன் வாங்க.
அண்ணா
ஆனா பாவ புண்ணியம் என்று சொன்னார்.
சொன்னார்
பாவ புண்ணியம் என்று
சொன்னார்.
அம்மா தங்கமார்களா?
இந்த கனி அறுத்து கொடுத்தா உங்களுக்கு புண்ணியம், இதை அறுத்து கொடுக்கலன்னா உங்களுக்கு பாவம்.
ஆமா, பாவம்
அங்க காத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு அது என்ன பாவி பட்டை விடும்.
பாவி பட்டம் விட்டுரும்.
அதனால இது வேணாமா அப்படிங்கிறிய.
ஆமா,
எங்க பசி எப்பதான் ஆறுது?
வேண்டிய கனி சிங்காரத்தப்புல நான் அறுத்துறேன், அங்க போய் அறுத்திக்கோ.
பசி இங்க இருக்குன்னா
இங்க இருக்கு.
அதெல்லாம் நீங்க பேசக்கூடாது.
ஏன்னா நீங்க அறுத்தாதான் பாவம்.
ஆமா, மணிமந்திரவாள் இருக்கு.
உன் கையில என்ன இருக்கு? இந்த மணிமந்திரங்களை கையில தாங்கி இந்த மாங்கனிங்க அந்த பாத்திரம்
ஆ
அண்ணா சொல்றதுல ஒரு அர்த்தம் இருக்கு.
அம்மா தங்கமார்களா? ஆ ஆமா, ஆ
நீங்க அர்த்தம் தானே பாவம். உங்க கையில மணிமந்திரம் வேலை இருக்குல்ல, முனதான் இருக்குது. பாவம் பண்ணாலும் புண்ணியமா இருந்தாலும் கத்திக்கா சித்தன
ஆ ஆ
கத்தி முனைக்கே போய் விட அறுத்து கொடுங்க.
அருணா
அப்படியே மந்திரி மந்திரி
மகாராஜா மகாராஜா
ஏ மந்திரி, தங்கமார்கள் என்ன சொல்றாங்கன்னா, பாவ புண்ணியமா இருந்தாலும் கத்திக்கு தானே போகுது, மணிமந்திராவில தானே இருக்க போறீங்க அப்படிங்குது.
மகாராஜா. ஆ ஆ
ஏ மந்திரி, இந்த பார் அறுக்குது பார்,
எம்மா தேவகி, ரோகிணி, வாமா, மடிய புடிங்கம்மா, முந்திய காட்டுங்க.
சின்னமணி ம்
சீக்கிரம் சீக்கிரம் பணம் இறங்குது.
புடிங்கம்மா, பழம் இறங்கி புடிமா, புடிங்கம்மா, புடிங்கம்மா,
வாங்க, இதை புடி, இதை புடி.
கீழே விழுந்துற போது, கீழே விழுந்துற போது
புடிமா, கீழே விட்டுறக்கூடாது, விட்டுறக்கூடாதுமா, புடிமா, புடிங்க, புடிங்க, புடிமா.
கீழே கீழே இறங்கி விட போது புடிடி.
ஏமா என்ன சொன்னீங்க அண்ணன்ட்ட?
எங்கடி
என்ன சொன்னீங்க?
அறுக்குது
அறுக்குது அறுக்குது அறுக்குது அறுக்குது அறுக்குது அறுக்குது அறுக்குது.
அறுக்குது பாருமா, மணி அறுக்குது, அறுக்குதுமா, நல்லா புடிமா.
எங்க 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 இருக்குது
எப்படிமா இருக்கும்? அண்ணன்ட்ட அண்ணன்ட்ட என்ன சொன்னீங்க நீங்க?
கத்திக்கே போட்டா இருக்கும். என்ன சொன்னோம்?
நீங்களா இருக்கிறீங்க, நீங்க அறுத்தா தானே உங்களுக்கு பாவம் வரும், உங்க கத்தியால தானே இருக்க போறீங்க, அருங்கன்னு சொன்னீங்க.
ஆமா.
அதான் அவர் கத்தியை கீழே போட்டாரு.
ஓ,
இப்ப தாண்டி அண்ணனையும் இவரையும் தெரியுது,
நல்லாவே உங்களை பத்தி புரிஞ்சு வச்சிருக்கோம்.
புரிஞ்சுக்கிட்டேன்.
என்ன என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க?
மதி கெட்ட ராசா குறி கெட்ட மந்திரின்னு.
மதி கேட்ட ராஜா குறி காட்டிய மந்திரி.
எப்படி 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 மந்திரியாரு?
குறி காட்டு மந்திரியா?
ஆமா,
ஆளை மூஞ்சி பாரு பாரு.
மதிக்கட்ட ராசாவுக்கு குறி காட்டு மந்திரி.
காட்டு மந்திரி
இரு மக்களுக்கு ஏற்பட்ட கஷ்டத்துக்கு, அதாவது காலங்க சேர்ந்து மிருகத்தை கெட்டப்பு கட்டி வேட்டையாடுனீங்களே, உமா மிருகத்தை கொண்டீங்களே, அந்த
கேட்டியாண்ணா. ஆ
பாவம்லாம்
பாவம்லாம் எங்க போச்சு?
ஆ கத்திக்கு தான் போச்சு.
அது பாவம் தானே.
ஆமா.
இந்த மணிமந்திர வாழை கீழே போட்டுவிட்டு அந்த மிருகத்தை வேட்டையாட வேண்டியது தானே.
ஆ
அது எங்களை வேட்டையாடுமே.
எங்களை வாடி ஆடுமா?
ஏன் அண்ணா போதை எதுக்கு இருக்கீங்க?
ஏன் நீங்க சாவுங்களேன், எதுக்கு
சாவ
எதுக்கு இருக்கீங்க? எங்க அண்ணன் எது நீ எதுக்கு இருக்கீங்க?
இருக்கீங்க?
ரெண்டு பேரும் நீங்க சாவறது.
செத்து பிள்ளைங்கிறீங்களா? வடமதுராய் போட்டோம்னா நம்மளுது. இந்த வடகோடி காடு யாருது?
ஆமா, நம்மளுதான்.
நம்மளுது. இந்த மாங்கனி அறுத்து கொடுத்தா அதனால நமக்கு நம்ம நமக்கு எதிரி யாராவது உண்டா?
யாவனும் இல்ல.
யாராவது வந்து நம்மளை கேட்க முடியுமா?
எந்த பயலாவது வர முடியுமா?
ஆயிரம் சிம்ம படம் படைத்த கம்ச மகாராஜா நம்மளை யாராவது கேட்க ஆள் உண்டா?
என்ன இல்ல.
தங்கைமார்களுக்கு அப்படியே அறுத்து கொடுங்க.
அம்மா தங்கமார்களா, இங்க வாங்க.
அண்ணா
இந்த கனி வேண்டாம், என் மனசுக்கு ஒப்புல. எம்மா தங்கமார்களா,
அண்ணா
அண்ணா
இந்த கனி அறுத்தா, எம்மா கனி அறுத்தால் விஷமே இருக்கும்.
யாரு சன்னாத்த மேல இருந்து ஆடி வச்சிருப்பா?
ஆ பாவாய் விழுந்துக்கலாம்.
விஷம் யாரு வச்சிருப்பா? அந்த அப்பராவது வச்சிருப்பாரா?
தேவகிய எம்மா எந்த ரோகணிய தங்கம். எம்மா தங்கமார்களா, இந்த கனியை அறுத்தா உங்களுக்கு அறுத்து கொடுத்தோம்னா இத பார்த்தாலே என் மனசுக்கு ஒப்புல, இதுல விஷம் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது.
ஆ ஆ
இந்த கனி வேண்டாம், வேண்டிய கனி நான் உங்களுக்கு அறுத்துறேன். அப்படி காட்டுக்கு போக தேடலாமா? காட்டுல வந்து இங்க பாவம் நம்ம தேட வேண்டாம். வா வரமா வரமா
அண்ணா அண்ணா இவன்
அம்மா தங்கமார்களா,
இது காட்டுல அனாதையா முளைச்ச மரம். இந்த மரத்துல காய்ச்ச கனி உன்னை ஏன்னு கேட்க ஆள் இல்லை.
யாரு யாருமே கிடையாது.
அப்படியே கேட்டாலும் எங்களுக்கு இல்ல பசங்க அங்க சிங்கார் தோப்புல இருக்குவாமாங்கிற.
ஆமா,
அதை கேட்கக்கூடியவங்களுக்கு நம்ம சிங்கார் தோப்புல இருக்கிற கனிய ரெண்டு கனிக்கு பதில் லோடு லோடா எடுத்து கொடுக்கலாம், மூட்டை மூட்டையா கட்டி கொடுக்கலாம். அம்மா சௌரிய சாமர்த்தியம் வல்லாம நம்ம கிட்ட இருக்கு.
இருக்கு.
அப்படி இருக்கும்போது இந்த கனியை அறுத்து கொடுத்த மகாராஜா உங்களுக்கு ஆயிரம் சிம்ம போறேன். கண்ணா உங்களுக்கு எதுக்கு கேட்டு போறது? பதினாறு குளம் கீர்த்தி பூஜாவும் கிரிக்கெட்டா சிம்ம படம் ஆயிரம் சிம்ம.
மூவாடி கல்லு.
இந்த சிம்மாசனத்துல உட்காந்து
ஏம்மா
சொல்றதை கேட்கணும், குறுக்க முடியக்கூடாது. இல்ல பின்னால போட வேண்டியதுதானே. சிம்மாசனத்துல உட்காந்து ஐம்பத்தி ஜாஸ்த உடனே வரலால செங்கல் முடிச்ச ஆடுறல நீ எல்லாம் உங்க அடுத்து கொடுக்க சாமானியம் இருந்தா எங்களை போல சேலை கட்டிட்டு வெளியே வா.
என்ன இதெல்லாம் அவுத்து வச்சுட்டு இந்த புடவை கட்டிட்டு வெளியே வரணும்.
ஏம்மா கீர்த்தி ஓட்டா ஒருவன் புலியை.
அம்மா கீர்த்தி உண்டா ஒருவர் குடிகள் கெடுக்கலாகுமோ? தேவகியே அம்மா எந்த ரோகானியே தங்கம். அம்மா தங்கமார்களா, நம்மளுக்கு கீர்த்தி இருக்கு அப்படின்னு ஒரு ஒரு குடியை போய் நம்ம கெடுக்க முடியல, கெடுக்கலாமா?
அண்ணா ஆ ம் ஒன்னு ஆறு போய் குடியை கெடுக்க சொல்றான், யாருன்னு கெடுக்க சொல்றான்?
இந்த கனியை தானே அருங்குறோம்.
தனியாக தான் இருக்க சொல்றோம்.
இந்த கனி வேண்டாம்.
ஆ ஆமா ஆமா.
இந்த கனி உங்களுக்கு வேணுங்கிறீங்களா?
அக்கா
இந்த கனி வேண்டாம், வேண்ட கனி அர்த்தம் வாங்க.
மந்தியை கூப்பிடுறீ.
மந்திரியாரே இங்க வாயே,
இவன் காரணம் மந்தி தான். கன்றாயம்
ஏமா?
உன்னை ஏறி அறுத்து கொடுக்க சொன்னோம், அண்ணா அறுப்பாருன்னு
ஆமா.
ஏன் மாண்டிட்டு வரிய
சொன்னேன்.
ஆ ஏன் எதுக்குமா வைக்கம்?
உனக்கு வெக்கமா இல்லை?
உனக்கு சூடு இல்ல, உனக்கு சொன்ன இல்ல.
இவள இவளை ஏறி ஆறுன்னா என்னால முடியாதுட்டா.
ஆ
ஒன்னை கூப்பிட்டு அறுத்தா அண்ணன்கிட்ட கொண்டு விட்ட, அண்ணன்கிட்ட பல்ல கட்டி பாக்குறேன், அண்ணன் அறுத்து கொடுக்க முடியாது.
ஆ ஆ
எங்களுக்கு இருக்கிற பசி தான் அதிகமா இருக்கு. இந்த கனியை அறுத்து கொடுக்கணும். நீ என்ன பண்ணுன்னு தெரியாது.
ஏம்மா இந்த பசியால அணு அணுவா சாவறதை விட இந்த வனாந்தரத்துல நீங்க அண்ணன்கிட்ட போய் என்ன சொல்றீங்க?
என்ன சொல்லணும்?
அண்ணா, இந்த எங்களுக்கு அதிக பசியா இருக்கு, இந்த மாங்கனி அறுத்து தாங்கிறோம் தரமாட்டேங்கிறீங்க.
ஆமா.
இந்த கனியை அறுத்து தராததுனால நாங்கள் இந்த காட்டிலே அணு அணுவா சாவறதை விட உங்கள் மணிமந்திர வாளால ஒற்றைய வீசா வீசினான்னு சொல்லி சொல்லுங்க.
பாவி, இப்ப இருக்கிற கோபத்துல போய் எங்க அண்ணன் கிட்ட சொன்னோம்னு வச்சுக்கு, அப்படியே ஒரே விஷயத்தால அந்த ஆட்டம்
ஏன்? ஆ ஆ நான் எதுக்குமா இருக்கு? சின்ன அண்ணா நான் எதுக்குமா இருக்கேன்?
நீ எதுக்கு இருக்க கொண்டு புதைக்க இருக்க?
எதுக்கு? ஏமா நான் விடுவேன் நான் அவரை வெட்ட சொல்லி.
அதான் உன்னை பத்தி நான் நல்லா புரிஞ்சு தான் வச்சிருக்கேன்.
என்னம்மா என்னம்மா புரிஞ்சுக்கிட்ட?
புரிஞ்சுக்கிட்டா
நீ ஒண்ணும் வேணாம், நீ போ.
ஆ
நீ நீ அதாவது அண்ணா அப்படியே நான் கேட்கறோம், அறுத்து கொடுக்கலன்னா அதுக்கு மேற்பட்டு ஏன் தெரியா?
ஆ ஆ நான் அறுத்து தரேம்மா.
நீ போ. ஏய், இப்போ உனக்கு உயிர் மேல ஆசை இருக்கா?
அக்கா, எனக்கெல்லாம் உயிர் மேல ஆசை இல்லை.
ஏண்டி பொம்னாட்டி கேட்டதை அடையலைன்னா எதுக்குன்னு வச்சிருக்கணும்?
ஒரு ஒண்ணுக்கு புண்ணியம் இல்லடி.
பெண்ணா பிறந்ததுக்கு அர்த்தமே இல்லை.
இல்ல.
ஒருவங்கிட்ட நம்ம அடங்குறதுக்கு பிற்பாடு நம்ம இஷ்டத்துக்கு நடந்தோம்னா அவ பாரு ஆம்பளை மதிக்காத அவ இஷ்டத்துக்கு நடக்கிறான்.
ஆமா
நம்ம இஷ்டத்துக்கு நடந்தா அப்படி, ஆம்பளை கேட்டாலும் அது வேணாம் பாக்க.
ஆமா.
அப்ப நம்ம அப்படி அணு அணுவா சாதத்தை விட இந்த உயிர் எதுக்கு?
எதுக்கு பிறந்தாச்சு மனுக்கு இறப்பதான் மிச்சம்.
நம்மளும் ஒரு முடுக்கு வரும். முதல்ல நான் சந்தோஷமா கேட்டோம் இல்லையா, அண்ணன் அறுத்து கொடுக்கல.
ஆமா.
இப்ப கண்ணை கசக்கிறது,
அப்படியே ஆறா பெருக்கணும் கண் தண்ணி.
கண்ணு தண்ணியை பார்த்துட்டு அண்ணன் அறுத்து கொடுக்கணும். பாப்பமா அண்ணா அண்ணா குடியிருந்தாமா
அம்மா தங்கமார்களா, அம்மா தங்கமார்களா,
இதுக்கு காரணம்
அம்மா தங்கா
அனாதே அந்த கானகத்துல தன்னந்தனிமையா பாரஸ்ல முளைஞ்சிருக்கு.
முளைச்ச கண்ணு
ஆமா
அது இப்ப வந்து ஒருத்த பட்டா இல்ல, உங்களுடைய பட்டாவில தான் இருக்கு,
ஆமா ஆமா.
நம்ம பட்டா
கவர்மெண்ட்ல இருக்கு.
நம்மள நமக்கு அடிமை நமக்கு உள்ள இதுலதான் இருக்கு.
அப்படியே இதை அர்த்தம் கொடுத்த ஏன்னு
ஆமா.
அப்பா
கேட்டா,
ஆ
அர்த்தம் கொடுத்த ஏன்னு கேட்டா நம்மளால கொடுக்கக்கூடிய சாமர்த்தியம் இருக்கு.
ஆமா.
மாங்கனிக்கு பதிலாக தங்கத்தினால வாரத்தினால உருட்டி உருட்டி கொடுக்கலாம்.
உருட்டி உருட்டி கொடுக்கலாம்.
ஆ இருக்கு.
அம்மா வல்லாம நம்மகிட்ட இருக்கு. இதை எங்க பசியாத்தவங்களால முடியாததுக்கு நாங்களும் ஒரு முடு கொடுத்துட்டோம்னா
என்ன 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 முடிவு?
அக்கா தங்கச்சி ஒரு முடிவு வரும்.
என்ன என்ன முடிவு?
இந்த உயிர் எதுக்கு இருக்கு?
யா யா
எதுக்கு இருக்கு? நீ மாங்கனி அறுத்து தரலன்னா உங்க கையில என்ன இருக்கு?
ஆ மணிமந்திரம் இருக்கு.
இந்த கையில இருக்கிற மணிமந்திர வாழால ஐயா கொம்பான வாழ
ஆ
போய்ந்து போட்டு அகராசமா போய்
இந்த வாழால
ஆ
வடமாறப்பட்டு
வாழால ஓங்கி எங்களை மாமரத்துல வெட்டி போச்சுட்டு சந்தோஷமா உன் ஆனை சேனையில ஆக்கிட்டு போய் கடவுள் கொடுத்தா நிம்மதியா வாழு, எங்களை வெட்டி புதைச்சுட்டு போங்க.
ஆ ஆ ஆ ஆ ஏ மந்திரி, இந்த மாங்கனி அடுத்து நம்ம பாவ புண்ணியத்தை அதையும் சேர்த்துக்கிறத விட அப்படியே தங்கச்சியுல ஒரே வெட்ட வெட்டு வீசு.
மகாராஜா. மகாராஜா, அதாவது நீங்க வெட்டுறதா இருந்தா வெட்டுங்க, நான் போய் முழுக வலை முழுக வர வெட்டிக்கிட்டு வந்து இங்க வச்சிருக்கிறேன், பாடை கட்டலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ இங்க வெட்டி விடுறீங்க, வீட்டுக்கு போய் தண்ணி.
வீட்டுக்கு போய்.
ஆ ஆ ஆமா.
ஏன் மகாராஜா இங்க வெட்டி போட்டு வீட்டுக்கு போறீங்க? வீட்டுக்கு போனது உனக்கு வந்ததுமே வா அண்ணா அப்படின்னு உன்னை கூப்பிட்டு தண்ணி மொண்டு கொடுக்கறது யாரு மகாராஜா?
ஆ ஆ தங்கச்சி தான் கொடுப்போம்.
தங்கச்சி தான் கொடுக்கும். அப்பேத்த தங்கையை வெட்டிவிட்டான், அங்க நம்மளை கூப்பிட்டு தண்ணி கொடுக்கறது யாரு?
ஆ ஆ
சரி, நல்ல ஒரு ஒரு நல்லதா ஒரு கெட்டதா நடக்குது, யார் வருவா முன்ன?
ஆமா.
நமக்கு தங்கைமார்கள் தான் முன்ன வருவாங்க.
தங்கச்சி தான் வரும். ஆமா.
உங்களுக்கு தங்கை முக்கியமா அல்லது அந்த மாங்கனி முக்கியமா அப்படிங்கிறத நீங்களா யோசனை பண்ணிக்கங்க.
ஆ ஆ ஆ நான் போய் ஆளு சொல்லு.
அப்புறம் நான் போய் வாரை வெட்டிக்கிட்டு வலையெல்லாம் வெட்டிக்கிட்டு பாடை கட்ட ஆள் வச்சுட்டு வரேன்.
ஆ ஆ ஆ ஆ அப்படியா?
ஏன்னா ரெண்டு பாடை கட்டி ஆகணும். ஆமா, எது உங்களுக்கு முக்கியங்கிறத நீங்களா முடிவெடுத்துக்கங்க.
சரி போ. வா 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 தங்கை மாறே, உமக்கு இது நியாயமாதான். வா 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 தங்கை மாறே, புத்தி உமக்கு இல்லையோ? இந்த குரங்கு திங்க அற்பப்பட வாங்கனுக்காக என்னை கொல்லன்று சொல்லலாகுமோ? தேவகி அம்மா கொல்லன்று சொல்லலாகுமோ?
என்ன கொல்லன்றி சொல்லலாமா தேவகி அம்மா கொல்லன்றி சொல்லலாமா
கொல்லன்று சொல்லலாமோ? ஒரு பாவி தங்கை மாறே,
கொல்லன்றி சொல்லலாமா கொடுப்பாவி தங்கை மாறு தங்கை மாறு தங்கை மாறு.
கொடுப்பாவி கொடுப்பாவி அம்மா தங்கமார்களா, எழுந்துருங்க எழுந்துருங்க எழுந்துருங்க
ஏன்னா ஏன்னா ஏன் சொல்லுண்ணா.
அண்ணா
எழுந்துருங்க. வாங்க மாங்கனி உங்களுக்கு மாங்கனி கேட்டீங்கல்ல, அப்படியே போய் உட்காருங்க, நான் அறுத்தேன்.
மாங்கனி அறுத்து விட்டீங்களா?
ஏம்மா எங்களை
நிஜமாவா?
சத்தியமா வெட்டல இல்ல,
வெட்டல, எங்களை வெட்டல, மாங்கனி அறுக்கல.
மகாராஜா.
எனக்கு என் தங்கச்சி தான் முக்கியம். அந்த மாங்கனிய முக்கியம் எனக்கு. அதால என்ன வந்தாலும் சரி அண்ணன் நான் பாத்துக்கிறேன், நீங்க உட்காருங்க, நான் போய் மாங்கனி எடுத்துறேன்.
அண்ணா அப்படி இல்லைன்னா அக்காவும் தங்கச்சி சாவ துணிஞ்சிட்டோம், பிறந்துட்டோம் கூடி சாவறது மிச்சம் தான். நாங்க அணுவணுவா நொந்து சாவறதை விட அண்ணன் கையால செத்தா சொர்ணத்துக்கு கோடி வரும். வெட்டுனா எங்களை சீக்கிரம் வெட்டு அண்ணா, வெட்டுனா
அம்மா இருங்க, ஒண்ணு அந்த வெட்டுட்டேன்னா
ஏ அண்ணா இப்ப அதாவது மூணு குணம், தெய்வ குணம், மனித குணம், ரெண்டு இருக்கும் போது சாந்தமா பேசுவாரு. ராட்சத குணம் வந்தா நம்ம கேட்கும் போது யோசனை பண்ண மாட்டாரு, வெட்டி விடுவாரு.
ஆமா
அப்ப தவிக்கிறது யாரு?
ஆஹ் மாமா தான் தடுப்பாரு நம்ம
மாமன்
மாமா
வீட்டுக்காரரு.
தவிப்பாரு.
ஆமா
நீ வெட்டுன்னு சொல்ல வேணாம், எப்படியாவது வாங்கி அறுத்து கொடுக்கணும்.
அப்படியே அறுத்தர போய் உட்காருங்க.
அண்ணா சீக்கிரம் இருக்குண்ணா, பசிக்குதுண்ணா, அருண்ணா.
உடனே உடனே ஒரே இடத்துல பாரு, எனக்கு நிந்தினாய் வரும் என்று நிமிஷத்தில்
என் மாமனா
மகாராஜா.
அதோ பார்த்தாயா, அந்த மரத்துக்கு கீழே என்ன இருக்கு பாத்தியா?
ஆமா, தப்பி போன மிருகம் எல்லாம் ஆ குமீர் குமீரா இருக்குது.
தப்பி வந்த மிருகம்லாம் அப்படியே கூட்டமா குமீர் குமீர்னா இருக்கு. இத முதல்ல வேட்டி, இத வேட்டி ஆடினாதான் அந்த மாங்கனி இருக்கும்ல.
இந்த யாருன்னா மாங்கனியா இருக்கலாம். ஆமா
இதே அங்குள்ள வேட்டா பூதம் வந்து இத பாத்தியா, அனைத்து மிருகத்தையும் அப்படியே வீசாச்சு, அதான் ஆகி போச்சு.
மகாராஜா. அதோ கதி. ஆமா,
இப்ப இந்த கனிய எப்படி இருக்கலாம்?
எப்படி இருக்கலாங்கிறீங்களா?
அப்படியே
காத்தி அப்பய காத்தியில மழை பெஞ்சா எப்படி பெய்யும்?
அப்படியே சோன்னு
பெய்யும். உத்தரப்பிரதேசல மழை பெஞ்சதுன்னா
அப்படியே திடீர் திடீர்னு இடி இடி இடிக்கும். அதே மாதிரி இந்த கனி இருக்கல.
அதே மாதிரி போகணும். ஆ
இதே ஆகாச வள்ளி எப்போ அம்மா தங்கமார்களா,
ஏ அண்ணா,
நாங்க
விஜய் அண்ணா அறுத்துட்டாரு. விஜய்
நம்ம அண்ணன்டி, நம்ம ஆசை அண்ணன்டி.
பாத்தீங்களா? இங்க பாத்தீங்களா?
அண்ணா அறுத்ததெல்லாம் அறுத்தாரு, வீசம் ஒரு பக்கம் தொங்குது.
ஆ,
இல்லை அண்ணனுக்கு நல்லா தாண்டி இருக்கு வீசலாம்.
அது அதெல்லாம் நல்லா அள்ளி
மூக்குதான் தொங்குது.
சரி அண்ணா, நேரம் ஒத்தக்கூடாது.
ஏன் அதாவது ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு பிரிச்சு கொடுத்துட்றேன், சாப்பிடுங்க.
என்ன எங்க குடும்பத்தை பிரிச்சு பேசாதன்னா, ஒரே குடும்பத்துல ஒரே ஆடவர்கிட்ட கட்டி கொடுத்துட்டு எங்களை பிரிச்சு பேசிடாதன்னா, பிரிச்சு வைக்காத, அக்கா கோவிச்சுக்குவா.
அப்புறம் அப்ப அப்ப பிரிச்சு கொடு, பிரிச்சு வைக்க கூடாது மைக்கு
அக்காலாம் கவுச்சி வந்துட்டான். அக்காட்ட குடுத்துருவாளோ குடுத்துருவாரோ என்னமோன்னு இவன் முன்ன கண்ணு விட்டான்.
முன்ன பின்ன போகுது. அதனால எம்மா தங்கச்சிக்கிட்டே நான் கொடுத்துட்றேன்.
அதனால என்ன, நாங்க அக்கா தங்கச்சி ஒருத்தர் கட்டிட்டோம்.
ஆமா ஆமா
அதனால நான் சாதகமா இருந்தாதான் குடும்பம்.
ஆமா
இவளை போல நானும் பிரிச்சேன்னு வச்சுக்க, குடும்பம் பிரிஞ்சு போவோம்.
ஆ ஆமா, நீ வாங்கிக்கிறியா?
நீ இப்ப அவர்கிட்ட கொடு, நான் வாங்கிக்கிறேங்க.
சரி இந்தாம்மா.
சீக்கிரம் என்னகிட்ட கொடுன்னா அவ அவகிட்டயே கொடுத்தீங்கன்னா ஒண்டே தின்னுட்டு தொம்ப கொட்டியாட்டு இருக்கா பாரு.
ஆமா
ஆமா சரி இந்தா சாப்பிடுங்க.
அடிப்பாவி, உடனே தான் தின்னு விட்டுக்கிற.
சாப்பிட்டுட்டு அப்படியே புறப்படலாமா?
ஆட்டா
ஹாய்.
அண்ணா
ஆ
அக்கா
சீக்கிரம் வா, நாங்க போய் முதல்ல அடுப்பை பால்ல
ஆ அப்படியே உடனே புறப்படலாம்.
அண்ணா உம்மா.
ஆ சரி போங்க.
நான் போய் அடுப்பை பால்ல போட்டு வந்துடுறேன்.
சரி போடு, ஆளுக்கு தூக்கி பால்ல போடு.
ஏன்?
ஏன்?